மலம் கலந்த நான்கு நாட்கள் பொறுத்து அந்த ஏணியில் ஏறி என்ன இருக்குன்னு பார்ப்பதற்காக ஏறியவர்களே என்ற குற்றப்பத்திரிகை அவர்கள் மீது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த தலித் மக்கள் தான் இதை செய்தார்கள் என்ற செய்தி செய்தியாளர்கள் மத்தியில் திட்டமிட்டு நன்றாக பரப்பப்பட்டது. இப்பொழுது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிற ஒருவர் தன்னை வந்து மிரட்டி அடித்து ஒத்துக்க சொன்னாங்க என்று ஒரு பேட்டியை கொடுத்தார்.
புத்தக சொல்லி
அடிச்சாங்க, அந்த அதிகாரியை அடிச்சாங்க, அடிச்சு ஒத்துக்க சொன்னாங்க அப்படின்னு அவர்கள் செய்திருந்தால் இந்த சம்பவம் வந்து நான்கு நாட்கள் பொறுத்து தான் கண்டுபிடிக்கப்படுது. அந்த நான்கு நாட்கள் இந்த குற்றம் சாட்டப்பட்டுள்ள உறவினர்களும் அந்த குடிநீரை குடித்திருக்கிறார்கள்.
பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும்
பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த காரியத்தை ஒருவேளை அவர்கள் செய்திருந்தால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்களும் பாதிக்கப்படுகிறார்கள் என்னும்பொழுது அவர்கள் எப்படி அதை செய்வார்கள்? டே ஒன்ல இருந்து ஹைகோர்ட் வந்து இந்த விஷயத்துல சிபிசிஐடி விசாரணை ஒழுங்காக நடைபெறவில்லை என்று தன்னுடைய அதிருப்தியை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வந்தது.
தொடர்ச்சியாக.
ஹைகோர்ட் வந்து ஒரு ஜட்ஜியை நியமிச்சாங்க, ஓய்வு பெற்ற நீதிபதியை. அந்த நீதிபதி போயிட்டு வந்து அவரும் வந்து சிபிசிஐடி விசாரணையில வந்து மெத்தனமாக இருக்கிறார்கள் என்று தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினார்.